Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது உயர்வின் வெளிச்சம் எதிரிக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆதார வசனம் சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 5, 6 வசனங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவ மகிமையை காண்பவர்களே. அட, இவ்வளவு காலம் சர்ச்சுக்கு போகிறார்கள், பயபக்தியோடு இருக்கிறார்கள், ஒரு மாறுதலையும் காணவில்லை. அதே வியாதி, அதே பற்றாக்குறை, எங்கே போனாலும் இவர்கள் அழகு, இவர்களுடைய நிழல் இவர்களோடு தான் என்று நம்மை பார்த்து பேசுகிற அநேகர். முகத்திற்கு நேராக பேசுகிறவர்களும் உண்டு, முதுகு பின்னாக பேசுகிறவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட நிந்தைகள் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கின்றன. இது ஏதோ புதுமை என்றோ உங்களுக்குத்தான் நேரிடுகிறது என்று நினைக்காதீர்கள். இது சகஜம். எல்லாருமே இப்படிப்பட்ட நிந்தையின் வழியாக வந்தவர்கள்தான். தாவீது சொல்வதை பாருங்கள், நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபமிடுகிறார்கள். சங்கீதம் 102:8. சங்கீதம் 80 தாவீது இப்படி ஜெபிக்கிறான், தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். இந்த ஜெபத்தை திரும்ப திரும்ப ஏறெடுக்கிறான். இவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, முடியாது என்பதை அவன் அறிந்திருந்தான். தனித்து இயங்கி சாதிக்க முடியாது என்ற சத்தியத்தை அறிந்திருந்தவன் தாவீது. ஆகவே இந்த நிலையை மாற்றும், உமது முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று திரும்ப திரும்ப கேட்கிறான். தாவீது ராஜ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் நடக்கிற காரியத்தை பார்த்தா, வர்ற உபத்திரவங்களை பார்த்தா இவன் தளருகிறான். புறாவை போல சிறகுகள் இருந்தால் பறந்து போய் இளைப்பாறுவேனே, நான் இனி இல்லாது போகும் முன் என் பேர் இரக்கமாயிர் என்கிறார். இதுதான் அவனுடைய உச்சகட்ட வேதனையான வார்த்தைகள். நிச்சயமாகவே ராஜாவாகவே ஆவேன் என்ற உறுதி இருந்தாலும் பாடுகள், வேதனைகள், ஏமாற்றங்களை பார்க்கும்போது இந்த உறுதி தளருகிறதுனால் தலையில் இருக்கிற மயிரை பார்க்கலும் சத்துருக்கள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கிறது என்கிறார். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தாவீது ராஜா என்ற டெஸ்டினேஷன் உண்டு, அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் அது மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இது தெரிந்திருந்தால், தாவீதினுடைய எதிரிகளுக்கு இது தெரிந்திருந்தால், சவுலுக்கு தெரிந்திருந்தால், மற்ற மூப்பர்களுக்கு தெரிந்திருந்தால், ஐயோ வருங்கால ராஜாவே, அதோ தாவீதின் கிரீடம் என்று எழுதப்பட்டு சிம்மாசனத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதே, நாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும் என்று இருந்திருப்பார்கள் அல்லவா? இதுதான் கர்த்தருடைய மகிமை.
மனுமக்களை நடத்தும் விதம் பெறுபவனுக்கும் காட்டுவதில்லை, எதிரிக்கும் காட்டுவதில்லை, வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் தெரிவிப்பதில்லை. ஏதும் தெரியாத நிலை, நிச்சயமற்ற தன்மை. ஆனால் எவரையும் பலப்படுத்த உயர்த்த கர்த்தரால் ஆகும் என்பதில் உங்களுக்கும் எனக்கும் தெளிவு இருந்தால் எல்லாருமே அமைதியாக நாமே நம்முடைய நாவிற்கும் வாய்க்கும் காவலை வைத்துக் கொள்வோம். மக்களே, ஜனங்களின் நிந்தையான பார்வையோ பேச்சையோ எடுக்காதீர்கள். இவைகள் உங்களுக்குள் நுழைய அனுமதி தராதீர்கள். நீங்கள் தந்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்படி இருக்குதே, எனக்கு இப்படி இருக்குதே, எனக்கு வேதனையாக இருக்குது, எனக்கு எப்படியோ இருக்கிறதே, என்னை டிப்ரெஷன் பண்ணுகிறார்களே என்று நுழைய வெளில விட்டு விட்டு அதுக்கப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? இது ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர். அப்படிலாம் சொல்லாதீர்கள். நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லை, நுழைய விட்டு விட்டீர்கள், அப்புறம் எதுக்கு அதுக்கெல்லாம் வேற பேர்? உங்களது வாழ்வு காலம் நெருங்கி, அதாவது அற்புதமான விடிவு காலம், வாழ்வு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏன் அறிந்திருக்க வேண்டும்? ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தி கொண்டு வருகிறார். அதை அடையும் வரை காத்திருங்கள். பல்லை கடித்து கொண்டு அல்ல, பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீதியின் பலிகளை செலுத்திக் கொண்டு, துதி பலி, ஸ்தோத்திர பலி, அதுதான் நீதியின் பலிகள். இப்போது உங்கள் கையில் இருக்கும் வேலையை, பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் செய்து கொண்டு பார்க்கிறார். அவர் என்னை செய்ய சொன்னார், அவருக்காக நான் செய்கிறேன் என்று செய்து கொண்டு வாருங்கள். பொறுமை அவசியம், நம்பிக்கை அவசியம், பலி செலுத்துதலும் அவசியம். இங்கே ஆப்ஷனே கிடையாது. தேவனை தேடுவதிலும் அவருடைய வாக்கு நிறைவேற காத்திருப்பதும் அவருடைய கட்டளைகளை செய் என்பதை செய்ய வேண்டும், செய்யாத என்பதை செய்யாதிருக்க வேண்டும். அதற்கு அவர் கிருபை கொடுக்கிறார், பலன் கொடுக்கிறார், மன்னிக்கிறார். இதையெல்லாம் கை கொள்வதற்கு ஆப்ஷன் கிடையாது, சாய்ஸு கிடையாது. ஆனால் நாம் எடுத்துக்கொள்கிறோம். நாம் எடுத்துக்கொண்டோம் என்பதற்காக அதற்காக கர்த்தர் அப்ரூவ் பண்ணிவிட்டார் என்பது அர்த்தம் கிடையாது. எல்லாமே ஒரு மூடுதிரையாக இருப்பதனால் நமக்கு ஒன்று புரிவதில்லை. நம்மை நாமே உய்த்து கொள்ள வேண்டும், நம்மை நாமே செக் பண்ண வேண்டும். காலதாமதமாகிறதே என்று சோர்ந்து போகக்கூடாது. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். பேதுருவை ஏரோது சிறையில் போட்டான். எதற்கு போட்டான்? அவன்தான் போட்டான். எதற்கு போட்டான்? யாக்கோபை வெட்டி விட்டான். அடுத்து இவனை பண்ணணும். என்னைக்கு பண்ணணும்? நாளைக்கு பண்ணணும். சிறையில் போட்டவன் ஏரோது. அவனுக்கு இவனை வந்து தீர்த்து கட்டணும் என்று வைத்தனும் நாளைக்கு என்று நாள் குறித்தவனும் அவனே. ஆனால் பேதுருடைய வெளிச்சம், அவனுடைய உயர்வு மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது அவனுக்கு தெரியாது. ஆனால் பேதுருவுக்கு தெரியும். எப்படி தெரியும்? வாக்கு பெற்றிருக்கிறான். நீ முதிர் வயது ஆகும்போதுதான் நீ மரிப்பாய் என்று. இப்போ அவனுக்கு நம்ம ஒரு நல்ல மிடில் ஏஜில் இருக்கிறோம், இப்போல்லாம் எனக்கு சாவு வராது தெரிஞ்சிருக்கான் பார்த்தீங்களா? வாக்கு. அந்த வெளிச்சத்தில் அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். கையை ரெண்டு கையுமே ரெண்டு போர்ச்சேவலோட கட்டி போட்டிருக்கிறது. நீங்கள் வாசித்து பாருங்கள்.
தேவனுடைய தூதன் வருகிறார், அங்கே வெளிச்சம் உண்டாகிறது, கட்டுகள் தானாக கலன்று போகிறது. நீ எழும்பு என்று சொல்லி காதில் செருப்பு போடுறான், துணி எடுத்து போத்திக்கிறான். ஒன்றாவது கட்டல் 4 வகுப்பு சேவகர்கள் அத்தனை கடந்து வந்தால் வெளி டோர் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. வெளியே வந்தால் அவனுக்கு நம்ம ஏதோ சொப்பனம் காண்பது போல் அவனுக்கு இருக்குது. நிஜமாகவே நடக்குதுங்கிறது அவனுக்கே தெரியவில்லை. வெளியே வந்து விட்டு விட்டு போய்விட்டான். அப்புறம்தான் தெரியுது ஏரோதனுடைய சிந்தனைக்கும் ஜெயிலுக்கும் நம்ம தப்பிவிட்டோம் என்று. அந்த கையில் போட்டிருந்த கட்டி கொண்டு இருந்தார்களே பேதுருவோடு சேர்ந்து, அவர்கள் காவல் காத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வெளிச்சம் மறைக்கப்பட்டு விட்டது. ஏரோதுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. அவன் சொன்னதான் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. பேதுரு வெளியே வந்து விட்டான். கேட்டீர்களா? சொப்பனம் காண்பது போல் நம்முடைய சிறையிருப்பு மாறும். உங்கள் சிறையிருப்பு மாறும். எதிலெல்லாம் சிறையிருப்பு என்று நினைத்து கொண்டிருக்க அத்தனை சொப்பனம் காண்பது போல பேதுருவுக்கு போல மாறும். நம்ப வேண்டும். ஏரோது நாளை என்று தேதி குறித்தவன் அவனுக்கு தெரியாது. அதுக்கு முந்தைய நாளையே பரத்திலிருந்து வெளிச்சம் அவனில் பிரகாசித்தது, விடுதலையானான். எஸ்தர் புத்தகம் எல்லாரும் தெரிந்தது தான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆமா, நாளை குறித்தான். நாளைக்கு இவனை தூக்கில் போட தூக்கு மரம் செஞ்சான். அவனுக்கு தெரிஞ்சிருந்தால், மொர்தெகாய் நம்ம ஸ்தானத்தில் வைப்பார்கள்னு தெரிந்திருந்தால் தூக்கு மரம் செஞ்சிருப்பானா? ஐயோ நம்மளையே போட்டுருவாங்க. மறைக்கப்பட்டது, எதிரிக்கு மறைக்கப்பட்டது, மொர்தெகாய்க்கும் மறைக்கப்பட்டது, தெரியாது. அவனை தூக்கில் போடும் முதல் நாள் இரவே அவருக்கு ராஜாவுக்கு தூக்கம் வராம பண்ணி டைரி எடுத்து வாசிக்க சொல்லி, அந்த நேரத்தில் ஆமான் வந்து இதெல்லாம் எப்படி திட்டமிட்டு நடத்துகிறாரு படித்து பாருங்க. அப்படித்தான் நடக்கும் நம்மளுக்கு. இப்படியே தாங்க இந்த செய்தியெல்லாம் வரும். நமக்கு ஒன்று நடக்காதுன்னா நடக்காதுங்க. அப்படித்தான் வேதத்தை சொல்கிறது தானே சொல்ல முடியும். நம்ப வேண்டும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. எனக்கு நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறதே. ஹல்லேலூயா. ஆமானுக்கு இது தெரிந்திருந்தா செய்திருப்பானா தூக்குமரம்? யோசித்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு எதிராக கோர்ட்டு கேஸ் தேதி குறித்து விட்டதா? எதிரி நேரத்தை குறித்து விட்டானா? சவால் விடுகிறானா? கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவருடைய வெளிச்சத்தை கேளுங்கள். தாவீது கேட்டது போல கேளுங்கள். உம்முடைய முகத்தை என் மேல் பிரகாசிக்க பண்ணும் ஐயா, என்னை அவன் கையில் விட்டு விடாதே ஆண்டவரே. கேளுங்கள். இதற்கு தலைகளாக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் இருந்திருந்தால், நீ தொடர்ந்து இல்லை, நீ தொடர்ந்து வேதம் வாசிக்கலை, அப்படி தள்ளிவிடவும் மாட்டார். இந்த ரெண்டுக்கு நீங்கள் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்க வேண்டும். நாம் அதை செய்திருக்க வேண்டும். செய்யவில்லை. ஆண்டவரே, இப்படி இருக்கட்டான நிலைமை வந்துருச்சு. ஆபத்த காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று தானே சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை தூக்கி பிடியுங்கள். அந்த வார்த்தை உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமே. நீங்கள் வேதம் வாசித்ததால் தான் ஞாபகம் வரும். ஒரு நாளைக்கு முன்னதாகவே பரத்திலிருந்து வெளிச்சம் உங்கள் மேல் பிரகாசிக்கும். ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே பிரகாசிக்கும். நீங்கள் விடுதலையாவது மட்டுமல்ல, உயர்த்தப்படுவீர்கள். சகல இக்கட்டுகளுக்கும் விடுதலையாவீர்கள். அது மட்டுமா, அதே இடத்தில், அதே கம்பெனியில், அதே நிந்தையாக பேசின கூட்டத்தில், பேசப்பட்ட இடத்திலே, வெட்கப்பட்ட இடத்திலே, அப்படித்தானே வேதம் சொல்கிறது. நானா சொல்கிறேன், கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். நீ வெட்கப்பட்ட இடத்திலே நான் உன்னை உயர்த்துவேன் என்று. உயர்த்தப்படுவீர்கள். சிறையில் போட்ட போத்திபார், யோசேப்பு சிறையில் போட்டாலே அதுக்கு காரணமாக இருந்தாலே போத்திபார் மனைவி, அவளுக்கு தெரியுமா இந்த யோசேப்பு தான் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தானியம் கொடுப்பான், படி அளப்பான் என்று? அப்படி தெரிந்திருந்தால் அவ செய்திருப்பாளா? இல்லை யோசேப்புக்குத்தான் தெரியுமா? தெரியாது. மறைத்து வைக்கப்பட்டது. அப்படி உங்கள் உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் கேட்டால் அது வெளியரங்கமானால் அது வாய்க்காது என்பதற்காகத்தான். யோசேப்பு சொப்பனம் கண்டதை சொன்னான், ஆர்வ கோளாறு இல்லை, குழியில போட்டார்கள். அப்படி உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட வாக்குகளை, சொப்பனங்களை, தரிசனங்களை சொல்லாதீர்கள். சத்துருவுக்கு உங்களது உயர்வை மறைத்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு முழுமையும் காட்டாவிட்டாலும் வாக்கின் மூலம் காட்டுகிறார். ஆவியானவர் உணர்த்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தான் தெரியும். ஒன்றுமே நடக்காவிட்டால் நமக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். அது எங்கிருந்து வந்தது? நடக்கப் போகிறது என்பதற்கு முன்ருசி. ஹல்லேலூயா. செய்ய போகிற காரியத்துக்கு அடையாளம். பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று வாசிக்கிறோம் ஆபிரகாம் பற்றி எபிரேயர் 6:15. பொறுமை வேண்டும். அவன் என்ன செய்தான்? போன இடமெல்லாம் பலிபீடம் கட்டி கட்டி நீதியின் பலிகளை செலுத்திக் கொண்டே இருந்தான். அதானே செய்தான் அவன். அன்னைக்கு சர்ச் இருந்ததா? பைபிள் ஸ்டடி இருந்ததா? தாவீது யோசேப்பு பொறுமையை காத்திருந்து பெற்றுக்கொண்டார்கள். அற்பமாய் சொற்பமாய் அல்ல, கிரகிக்க முடியாத பெரிய பெரிய காரியங்கள் கர்த்தர் பாரபட்சவர் என்பதை நிரூபித்தார். உங்களுக்கும் நிரூபிப்பார், எனக்கும் நிரூபிப்பார். நீங்கள் கையில் வைத்திருக்கிற வாக்குதான் வெளிச்சம். அதை சரியான நேரத்தில் எடுத்து பிரகாசிக்கும். நான் இப்படியெல்லாம் ஆவேன், எனக்கு கிடைக்கும் என்று எனக்கு எதிர்பார்க்கவில்லை என்று ஒரு நாள் நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய வாக்குதான் எனக்கு வெளிச்சம், தீபம். இது கையில் வைத்து கொண்டு வெளிச்சத்திற்கு ஏங்க மாட்டேன். இது என் வாழ்வில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிக்கை செய்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அது தாமதிப்பதில்லை, பொய்ப்பதும் இல்லை, நிறைவேறியே தீரும். இப்படித்தான் வாக்கு சொல்லுகிறார். உங்களை மகிமைப்படுத்துவேன் அப்பா என்னாலும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தரின் வெளிச்சம் என்னை பிரகாசிக்க செய்து உலகிற்கு அடையாளம் காட்டும் வரை நான் அமைதியாயிராமல் இப்பொழுதிருந்தே நான் ஸ்தோத்திரம் செய்வேன். ஆண்டவரை இறுக பிடித்துக் கொள்வேன். அந்த வெளிச்சம் என்னுள் வந்து விட்டதே என்ற நம்பிக்கையை நான் காட்டுவேன். உற்சாகமாக இருப்பேன் என்னாலும். ஆமேன், அல்லேலூயா.